அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வுடைய பிரம்மாண்ட படைப்புகளிலே நாம் வானம், பூமி, காற்று இவைகளை பற்றி தெரிந்து வந்த அந்த வரிசையில் இன்று நம்முடைய பயன்பாடுகளுக்கும் அது பயன்படுகிறது, அழிப்பதற்கும் பயன்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாகிய நெருப்பை குறித்து நாம் இன்று சில தகவல்களை, குர்ஆன் ஹதீஸில் உள்ள தகவல்களை தெரிந்து கொள்வோம். நெருப்பு என்று சொன்னது நமக்கெல்லாம் ஞாபகம் வருவது நரகத்தினுடைய நெருப்பு தான். உண்மையும் அதுதான். நரகத்தினுடைய நெருப்பு தான் மிக பிரமாண்டமானது. 1000 ஆண்டுகளாக அது எரிக்கப்பட்டு மூட்டப்பட்டு முதல் கட்டமாக சிவப்பு நிறமாக அது மாறியது. பின்னர் 1000 ஆண்டுகள் அதை மூட்டப்பட்டது, எரியூட்டப்பட்டது, கருப்பு நிறமாக அது மாறியது. இன்று அந்த நெருப்பு என்பது, நரகத்தினுடைய நெருப்பு என்பது மிகவும் கொழுந்துவிட்டு எரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று நாம் ஹதீஸின் வழியாக தெரியும். இஸ்லாமிய பெரியவர்களே, நெருப்பு என்பதை நாம் பெரும்பாலும் பொசுக்குவதற்கும் அதை அழிப்பதற்கும் பயன்படுத்துகிறோம். ஆனாலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நெருப்பிலே ஒரு சில பயன்பாடுகளை வைத்திருக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நெருப்பிலே ஒரு சில பயன்பாடுகளை வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் பயன்படுத்துகிற நெருப்பு என்பது நரகத்தினுடைய 70 பங்குகளில் ஒரு பங்கு தான் நாம் பயன்படுத்துகிறோம். இதுவே இவ்வளவு அதிகப்படியான ஒரு உஷ்ணத்தோடு இருக்குது என்று சொன்னால், இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காபிர்களை, அவனை மறுப்பவர்களை தண்டிப்பதற்காக தயார் செய்திருக்கக்கூடிய அந்த நெருப்பு என்பது ரொம்பவும் கடுமையானது. அல்லாஹ் அந்த நரகத்தை எரியூட்டிய போது அது சொன்னது அல்லாஹ்விடத்தில், யா ரப்பி அக்கல பஅதி பஅதா, என்னிலே சிலதை சிலதை சாப்பிட்டு விடும்படியான ஒரு கடுமையான நெருப்பாக, கடுமையான ஒரு நிலையில் இருக்கிறது என்று நெருப்பு ரப்பிடத்தில் முறையிட்ட போது அல்லாஹ் சொன்னான், வெயில் காலத்தில் ஒரு முறையும், அதே போல் குளிர் காலத்தில் நெருப்பிலே நரகத்தில் அல்லாஹ் குளிரையும் ஒரு அல்லாஹினுடைய வகையாக வைத்திருக்கிறான். குளிர்காலத்தில் ஒரு முறையும், அதே போல் கடுமையான உஷ்ண காலத்தில் ஒரு முறையும், துன்யாவிலே உன்னுடைய நெருப்பை நீ கக்கிக்கொள், உனது உஷ்ணத்தை நீ கக்கிக்கொள் என்று அல்லாஹ் சொன்னதுனால இன்றைக்கு வரைக்கும் நாம் அந்த கோடை காலத்தில் சில குறிப்பிட்ட நாட்களில் கடுமையான வெப்பத்தை நாம் உணர்கிறோம். நம்முடைய ஊரை பொறுத்தவரை அது பெரிய ஒரு பாதிப்பாக தெரியாவிட்டாலும் வடநாடு போன்றவைகளிலே உஷ்ணத்தினுடைய அதிகத்துவத்தினால், வெப்பத்தினுடைய கடுமையால் பலர் உயிரிழக்க கூட நாம் செய்திகளை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நெருப்பை தண்டிப்பதற்கான ஒரு வஸ்துவாக படைத்திருக்கிறார்.
நபிமார்களிலே ஒரு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அவர்களை அந்த மன்னன் நம்ரூத் என்பவர் நெருப்பில் தூக்கி போடுகிறார். நம்ம எல்லாம் குர்ஆன் ஷரீஃபில் அந்த வரலாற்றை கேள்விப்பட்டிருக்கிறோம். யார் நெருப்பிலே கை வைத்தாலும் அல்லது நெருப்பில் போடப்பட்டாலும் அது பொசுக்குவதும் எரிப்பதும் தான் இயல்பு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்கள் நெருப்பிலே நம்ரூதின் வழியாக போடப்பட்ட போது அல்லாஹ் அந்த நெருப்புக்கு உத்தரவிடுகிறான், யா நாரு கூனி பர்தம் வசலாம். சொல்ல வருவது என்னன்னா, படைப்பினங்கள்ல அல்லாஹ் ஒரு சக்தியை வைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ் நாடினால் தான் அந்த சக்தி என்பது அது வெளிப்படும், அது தன்னுடைய வேலையை வீரியத்தை காட்டும். இப்ப நெருப்பிலே போடப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது அப்படியே பூஞ்சோலையாக மாறியது என்று சொன்னால், அல்லாஹுவை நம்பிய நபர்களுக்கு பொசுக்கும் நெருப்பு கூட அப்படியே பசுமையாக மாறும் என்பது நமக்கு தெரியும். நெருப்பு என்பது அது அல்லாஹுடைய படைப்பு, அல்லாஹ் அதை தண்டிப்பதற்கு பயன்படுத்துகிறான் என்பதனால் ஹதீஸ் வருகிறது, நெருப்பை கொண்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனையோ அல்லது இன்னொரு வஸ்துக்களையோ தண்டிக்க கூடாது. சஹீஹ் புகாரியில் ஒரு ஹதீஸ், நபிமார்களில் இன்னும் ஒரு நபி எங்கோ பயணம் போகிற போது அவரை ஒரு எறும்பு ஒன்று கடித்தது. எறும்பு ஒன்று அவரை கடிச்சிருச்சு. சஹீஹ் புகாரில் வருது. அவர் அப்படி பார்க்கிறார், ஒரு ஓரத்தில் பயங்கரமான எறும்பு புற்று. உடனே தன்னுடன் இருந்த அந்த சகாக்களிடத்தில் சொல்கிறார், இந்த நெருப்பு, இந்த எறும்பு புற்றை நீங்கள் அப்படியே எரித்து விடுங்கள் என்று சொன்னார். அதே போல அது எரிக்கப்பட்டுச்சு. இந்த நெருப்பு அந்த எறும்பு புற்றை அப்படியே என்ன செய்யப்பட்டுச்சு, அது நெருப்பிலே எரிக்கப்பட்டுச்சு. பார்த்தா எனக்கு கேட்டாங்க, ரசத்த நம்லத்துன் வாகிதத்து, ஒரே ஒரு எறும்பு தான் உங்களுக்கு கிடைத்தது. அஹரத்த உம்மத்தம் மினல் உம்மமி துஸப்பிஹு, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிற ஒரு உம்மத்தையே நீங்க வந்து பொசுக்கிட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த நபிக்கு வஹி அனுப்பினான். இப்ப இதிலிருந்து நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள், நெருப்பு என்பது அது அல்லாஹுவால் தண்டிக்கப்படக்கூடிய வஸ்து. ஒரு மனிதன் அதை கொண்டு யாரையும் தண்டிச்சிடக்கூடாது, எதையும் தண்டிச்சிடக்கூடாது. லா யுஅத்தபு பின்னாரி இல்லா ரப்புன்னா. அப்ப நெருப்பினுடைய பயன்பாடுகள் நம்பர் 1 என்னவென்றால், நம்முடைய உணவை சமைப்பதற்கு அது பயன்படுகிறது. உணவு ஒவ்வொன்றும் நாம் அதை பச்சையாக அதை உண்ண முடியாமல் சாப்பிட முடியாத நிலையில் அதை நாம் வைத்திருப்போம். அதை நெருப்பில் பொசுக்குவதன் மூலமாக அதை வேக வைப்பதன் வழியாக நமக்கு அதை சாப்பிடக்கூடிய ஒரு தோதுவான வஸ்துவாக அது மாற்றி தருகிறது. இப்ப நெருப்பு என்பது அது உணவை சமைக்க பயன்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நெருப்பினுடைய மிகப்பெரிய பயன்பாடாக உலகத்தின் அத்துணை சமுதாய மக்களும் சாப்பிடுவதற்கு நெருப்பை பயன்படுத்துகிறார்கள், சமைப்பதற்கு நெருப்பை பயன்படுத்துகிறார்கள். சமைப்பதன் வழியாகத்தான் எதையும் நம்மால் உண்ண முடியும். காய்கறிகளை வேண்டுமானால் பச்சையாக உண்ணலாம், ஆனால் மாமிச பொருள்களை, அசைவ பொருள்களை அனைத்தையுமே நெருப்பிலே பொசுக்குவதன் வழியாக மட்டும்தான் உண்ணும். இரண்டாவதாக, நெருப்பிலே அந்த காலத்தில் பயணத்திற்கு அதை பயன்படுத்துவார்கள் வெளிச்சத்தின் வழியாக, வெளிச்சத்திற்காக.
இந்த ஒரு தீப்பந்த மாதிரி ஒன்றை அவர்கள் எரிய வைத்துக் கொண்டு காடுகளில் பயணம் செய்தால் ஒன்று பாதை அவர்களுக்கு தெரியும், இன்னொன்று ஏதேனும் பிராணிகளுடைய தீங்குகள் ஏற்படும். யானையோ அல்லது வேறு ஏதேனும் காட்டு விலங்குகளோ இந்த நெருப்பு பந்தத்தை பார்த்தால் அது கிட்டே வருவது. வேற எந்த கட்டைகளை கொண்டாலும் நம்மளால் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் தீப்பந்தத்தை பற்ற வைத்துக் கொண்டால் நம்ம அதிலிருந்து காப்பாற்றலாம். இப்போ இரண்டாவது பயன்பாடு, அது பாதைகளை காட்டுவதற்கும் வனவிலங்குகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பயன்படுகிறது. மூன்றாவது, அந்த காலத்தில் இப்போ கூட அதை கொண்டு குளிர் காய்ந்து கொள்ள முடியும். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனிலிருந்து, மதியன் என்பது ஒரு ஊர், அங்கிருந்து அவர்கள் மனைவி மக்களோடு புறப்பட்டு வருகிறார்கள். இரவு நேரத்தில் வந்த பயணம், அவர்கள் பாதை மாறிவிடுகிறார்கள். இருட்டாக இருக்கிறது. மனைவிடத்தில் சொல்றாங்க, நீங்க இங்கே இருக்க, அங்க ஏதோ ஒரு நெருப்பு தெரிகிற மாதிரி இருக்குது, நான் போய் அங்கிருந்து நெருப்பு எடுத்துக்கிட்டு வரேன். அந்த நெருப்பை நாம் ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்று, அதன் மூலமாக நம்முடைய பாதைகளை தெரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, அதை கொண்டு நாம் இந்த குளிர் காய்வதற்குண்டான ஒரு பயன்பாடாக வைக்கலாம் என்று அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியை அங்கே விட்டுவிட்டு நெருப்பை நோக்கி சென்றார்கள். அல்லாஹ் அங்கே வைத்து நபித்துவத்தை கொடுக்கிறார். நெருப்பினுடைய பயன்பாட்டிலே குளிர் காய்வதற்கு அது பயன்படுத்தப்படுகிறது, உணவை சமைப்பதற்கு அது பயன்படுத்தப்படுகிறது, வெளிச்சத்தில் அதனுடைய வெளிச்சத்தை கொண்டு பாதைகளை அறிந்து கொள்ள பயன்படுத்தப்படுகிறது. இப்படி எல்லா வகையான பயன்பாடுகளும் நெருப்பிலும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நெருப்பையும் அல்லாஹ் வீணாக படைக்கிறார். அவருடைய படைப்புகள் எதுவும் வீணாக படைக்கப்படவில்லை. வெளியிலே பார்த்தால் அது அதாவிற்கு உண்டான பயன்பாடு போல தெரிகிறது. ஆனாலும் அடியார்களுக்கு உண்டான ஒரு நல்ல பயன்பாடுகள் அதில் வைத்திருக்கிறார் என்கிற செய்தியை சொன்னவனாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய படைப்பினங்களின் ரகசியங்களை அறிந்து அவனை விளங்கிக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவாராக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா.